ஒரு விலங்கா இருந்தாலும் கூட மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் அவைகள் வேதனையோடு தான் தங்களுடைய குட்டிகளை ஈணுகின்றன. ஏனென்று கேட்டால் அதுதான் நம்மை பாதுகாக்குகிற அமைப்பு. இரவு தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கூட எனக்கு எந்த வலியும் இல்லை, நான் வந்து ஒரு காலை கடனை கழிக்கிற மாதிரி எனக்கு வந்து குழந்தை வெளியில வந்துடும் அப்படின்னா அந்த குழந்தை செத்து போயிடும். உங்களுக்கு குழந்தை பிறந்தது கூட தெரியாது, நீங்களே அந்த குழந்தைய மேல மிதிச்சு நீங்களே கொன்றுவீங்க. இது ஆபத்து. வலி என்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதம், நல்லது, பாதுகாப்பு கட்டமைப்பு. வேற எந்த வலியுமே உடம்புல இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு சாதாரணமா நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு எலி வந்து உங்க காலை கடிக்குது, உங்களுக்கு எந்த உணர்வுமே இல்லை, என்ன ஆவீங்க? முழு காலையும் சாப்பிட்டுட்டு அது நீங்க சாகிற வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏதாவது ஒன்று ப்ராப்ளம்னா அங்க ஒரு வலி ஏற்படுகிறது. அந்த வலி தான் நமக்கு மூளைக்கு சிக்னல் அனுப்புது, இங்க ஏதோ பிரச்சனை இருக்கியா, தயவுசெய்து அது என்னன்னு போய் பாருன்னு சொல்லுது. நம்ம போய் பார்க்கிறோம். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அங்கு பிரச்சனை இருக்கிறது அல்லது கவனமா இரு, இங்கு வலி இருக்கு, வேற எந்த வேலையும் நீ செய்யாத, கவனமா இரு என்பதற்கு தான் அந்த வலி. ஆனால் ஆண்டவர் அவங்க பாவம் செய்யும் போது அந்த வலியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். நார்மலா இருக்கக்கூடிய வலியை பெருக பண்ணார். அப்ப வலியே இல்லாம நான் போய் பாத்ரூம்ல உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு வந்துருவேன்னு சொன்னா அது முட்டாள்தனமா இல்ல? யார் உங்களெல்லாம் பிரசங்கம் பண்ண அழைத்தாதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது, வேதனையா இருக்கு.